Cinema Fantasy நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் உங்க தீபா பாஸ்கர். இன்னைக்கு நம்ம எதை பத்தி பேச போறோம், யாரை பத்தி பேச போறோம்னா, எஸ் நல்லாவே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு, நம்ம தலையை பத்தி தாங்க பேச போறோம். அதுவும் மாசா ஃபுல் ஃபயர் ஃபுல் வைப்ல இருக்கேன். என்னன்னு பாத்தீங்கன்னா ட்ரெய்லரே வேற லெவல்ல இருக்கு. இதுக்கு முன்னாடி டீசர் ரிலீஸ் பண்ணாங்க, ப்ரோமோ ரிலீஸ் பண்ணாங்க, அதெல்லாமே ஃபுல் ஃபயர்ல இருந்துச்சுன்னா ஐயோ எதிர்பார்க்கவே இல்லை, இது செம்ம ஃபயரு. ஆக்சுவலாக ஓப்பனாக சொல்ல போனால் நான் விஜய் ஃபேன் தான். ஆனால் இந்த ஒரு ட்ரெய்லர்லேருந்து எனக்கு அஜித்தும் ரொம்ப பிடிக்கும். பட் இதில் வந்து வேற லெவல். அதுவும் டைரக்டர் வந்து ஆதிக் ரவிச்சந்திரன் சொல்லவே வேணாம். ஆல்ரெடி வந்து மார்க் ஆண்டனியில் பார்த்தீங்கன்னா ஒரு யூனிக்காக கொடுத்துருந்தாரு. பழைய பாட்டு ஒன்று வச்சுட்டு அந்த எட்டு பட்டி ராசா, அந்த பிஜிஎம், அந்த சாங்ஸ், அதுக்கு அவர் எடுத்த எஃபெக்ட் எல்லாமே வேற லெவல். ஒவ்வொரு சீன்லையுமே ஃபேமிலியாக இருக்கட்டும், மற்றவங்களா இருக்கட்டும், எல்லாருமே ரசி குழந்தையிலேருந்து எல்லாருமே ரசிக்கிற அளவுக்கு அவ்வளோ ஒரு ஹியூமராகவும் நல்லா காமெடி சென்ஸு, ஃபைட்ஸ் எல்லாம் செம்ம கிளாப்ஸ் அந்த அளவுக்கு எடுத்திருந்தாரு. அவர் பட அவரோட மேக்கிங்ல நம்ம தலை நடிக்க போறாருன்னு நியூஸ் கேட்டவொடனே ஆஹ் இது வரைக்கும் பார்க்காத தலையை நம்ம பார்க்க போறோம் அப்படின்ற ஒரு கான்ஃபிடென்ட் எல்லாருக்குமே கண்டிப்பா வந்திருக்கும். பட் நேத்து ட்ரெய்லர் பார்த்ததுலேருந்து ஐயோ சான்ஸே இல்லைங்க. இது வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு இது வரைக்கும் நம்ம பார்க்காத தலை மங்காத்தாக்கு அப்புறம் எனக்கு தெரிஞ்சு ஓப்பனாக சொல்ல போனால் மங்காத்தாக்கு அப்புறமா ஒரு சூப்பரான ஒரு தலை தீபாவளிங்க. இந்த வருஷம் வந்து நம்மளுக்கு ரெண்டு தீபாவளி, ஒன்று எப்பவும் வர நார்மல் தீபாவளி, இதுதான் தலை தீபாவளியே. அப்படியே ஃபுல் ஃபயர்லாம் தெறிக்க விட போகிறோம். கண்டிப்பாக நான் ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ பார்த்தே ஆவேன். எனக்கு இதில் வந்து முக்கியமாக பார்த்தீங்கன்னா நம்ம தலையோட ஆட்டிடியூடு, அந்த ஹியூமரஸ்லாம் எப்படி கொண்டு வந்திருக்காங்க பார்த்தீங்களா? அந்த ஒருத்தர் பார்த்தாரு அந்த சாங்லலாம் ஐயோப்பா செமைய, ஒவ்வொரு சீனுமே செம்ம கிளாப்ஸையும் நான் செம்மையாக என்ஜாய் பண்ணாங்க. என்னடா இதுக்கு ட்ரெய்லருக்கு இப்படி பண்றீங்க, இப்போ மெயின் பிக்சர் வரப்போகுது பாரு அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு ஒரு ஷாக்கும் கொடுத்துருக்காரு. அது மட்டும் இல்லாம இந்த படத்துல வந்து நிறைய முக்கியமான கேரக்டர்ஸ், அதாவது நம்ம பார்த்த கேரக்டர்ஸ் தான், அவங்கெல்லாம் இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு எல்லாருக்குமே செம்ம ட்விஸ்ட் வச்சு எல்லாருக்குமே செம்ம ஃபயரு ஃபைட்டு. அந்த நான் சார் அர்ஜுன் தாஸ் அவரோட வாய்ஸ் வந்து ஒரு மாதிரி இருந்தாலுமே ஆனால் அவரோட கேரக்டருக்கு சில கேரக்டர்ஸ்லாம் சூட் ஆகும்னு ஒரு செட்டில்டாக பண்ணிக்கிட்டு இருந்தாரு. பட் இதுல அவரு கிளி கிளின்னு கிழிச்சிட்டு இருக்காருங்க. அந்த ட்ரெய்லர்ல அந்த டேட்டோலாம் போட்டுக்கிட்டு அந்த ஒரு லுக்கு, பாடி லாங்குவேஜ் இருக்கா, அப்பா செம்ம. ஆக்சுவலா தலைக்காக தான் நான் அவ்வளோ ஃபுல் ஃபயர்ல இருக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு இப்போ வர சினிமாஸ்ல இப்போ வர மேக்கிங் எல்லாமே ஆதிக் ரவிச்சந்திரன் அவர் நிரந்தரமா ஒரு சீட்டை இப்படி போட்டு வந்து உக்காந்துட்டாரு. அவரோட மேக்கிங்லாம் நல்லா பாருங்க, இன்னும் கொஞ்ச நாள்ல ப்ரொடியூசர்லாம் கியூ கட்டி நிக்க போறாங்க அவங்க வீட்டு வாசல்லலாம். ஏன்னா மார்க் ஆண்டனிக்கும் இந்த படத்துக்கும் என்ன டிஃப்ரென்ஸ்ன்னு எனக்கு பொறுத்த வரைக்கும் எனக்கு கொஞ்சம் அவரோட படங்கள்ல எல்லாத்துலேயுமே வந்து ஒரு தமிழ் சாங் வச்சிடுறாருங்க. பழைய பாடல்ல எது எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும், நல்லா அட்ராக்டிவா இருக்கு அப்படின்னு தெரிஞ்சு வச்சிடறாரு. ட்ரெய்லர்ல அந்த ஓப்பனிங்ல அந்த ஒத்த ரூபா தாரம் வரும்போது தலை வந்து அப்படி நிக்கிறாருல, ஜெயில் கைதியா ஒரு காஸ்டியூம் போட்டிருக்காரு, அதுக்கப்புறம் பெரிய டான் மாதிரி ஒரு காஸ்டியூம் போட்டிருக்காரு, அது இல்லாம அப்பா புள்ள ரெண்டு இருக்கு. அதுலயும் ஐயோ முக்கியமான சீன் சொல்ல மறந்துட்டேனே, அதுல அப்பா புள்ளையில சின்ன வயசு அஜித் காமிச்சாரு பாத்தீங்களா? ஐயோ ரொம்ப அழகா கியூட்டா சப்பியா சூப்பரா இருந்தாரு. இதுக்கு முன்னாடி அதாவது நம்ம பேரை படம் பேரை வந்து குறிப்பா குறிப்பிட்டு சொல்ல வேணாம், சின்ன வயசு அஜித்தை காட்டுறேன்னு கொஞ்சம் சொதப்பிட்டாங்க அந்த படங்கள்ல. அது நிஜமாவே வந்து பார்க்கும்போது எனக்கே ஒரு மாதிரிதான் இருக்கு. ஏதோ அஜித்தை வந்து கியூட்டா காட்டுறேன், சூப்பரா காட்டுறேன், ரொம்ப ஏஜ் எல்லாம் குறைச்சு காட்டுறேன் இந்த மாதிரிலாம் சொல்லி அவரோட ஃபேஸே தெரியாத அளவுக்கு கொலாப்ஸ் பண்ணி விட்டாங்க. பட் இந்த படத்துல அவரோட சின்ன வயசு போட்டோ அந்த காமிச்சாங்க பாருங்களேன், எனக்கு என்னவோ காலேஜ் முடிச்சுட்டு அஜித் வர மாதிரியே இருக்குதுங்க. அவ்வளோ super. That mean clean and clear, clean and கிளியராக அவ்வளோ அழகாக அந்த எஃபெக்ட் எல்லாம் போட்டு பண்ணியிருக்காங்க. கண்டிப்பா இந்த வாட்டி தலை தீபாவளி பிளாக் பஸ்டர், எல்லா தேட்டர்லயும் தலை தான், கண்டிப்பா பாருங்க. இந்த படத்துல வந்து பல நட்சத்திரங்கள் நடிச்சிருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. இதே இடத்துல வந்து நம்ம ஆதிக் ரவிச்சந்திரன் அவரோட மாமனாருக்கும் ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்காரு. அது யாருன்னு பாத்தீங்கன்னா நம்ம பிரபு சார். எஸ், நம்ம சிவாஜி சாரோட பையன் தான் பிரபு சார், அவரோட மாமனார். அவருக்கும் இந்த படம் மூலியமா ரொம்ப நாள் கழிச்சு ஒரு வாய்ப்பும் கொடுத்துருக்காரு. கண்டிப்பா அந்த ஒரு பேக்கேஜ் சூப்பரா இருக்கும்னு நினைக்கிறேன். ஐயோ முக்கியமான விஷயத்த மறந்துட்டேங்க, இவரை பத்தி சொல்லலைன்னா எப்படி? படத்தோட ஸ்டார்டிங்ல இருந்து ஃபினிஷிங் வரைக்கும் நம்ம ஜிவி பிரகாஷ் மியூசிக்ங்க. சும்மாவே மனுஷன் பிச்சு உதறுவாரு, நம்ம பய நம்மளோட எப்படி சொல்றது ஹார்ட்டை மெண்டு மேஞ்சிருவாருன்ற மாதிரி. பட் இதுலயும் வந்து சாங் எல்லாம் ரொம்ப சூப்பரா இருக்கு. பிஜிஎம்லாம் நம்ம காது கிழிஞ்சு வெளியே போற அளவுக்கு இருக்கு. ஒரு விஷயம் நான் கேரண்டியா சொல்றேன், இது வரைக்கும் நம்ம லைஃப் லாங்ல இது வரைக்கும் பார்க்காத ஒரு தலைய இப்ப பார்க்க போறோங்க. அடிச்சு சொல்றேன், இந்த தலை வேற லெவல், எல்லாரோடைய மனசையும் அப்படியே கிழிச்சிருவாரு. நான் என்னதான் விஜய் ஃபேனா இருந்தாலும் தலைக்காக ரொம்ப ஆர்வமா ஆவலா வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். நீங்களும் வெயிட் அண்ட் வாட்ச் பண்ணுங்க.